உழுது போட்டேன். அண்ணே அண்ணே என்ன கோவப்படாதீங்க, என்ன போறீங்க அண்ணே? அதே ஊர் தானே, அதே ஊர் தானே, வாங்கண்ணே, பதறாது என்ன, வாங்கண்ணே, எனக்கு பதட்டமா இருக்கு. அதே ஊர் தான்.
அல உழுதம் போட்டேன், ஆட்டுரமோ நல்லா போட்டேன். காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உலக ரெண்டு மாடு வாங்கி
ஒண்ணு கொன்னு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி ஜாமனெல்லாம் மதுரை வட்டி கடையில.
நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் மதுரை வட்டி கடையிலே.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 7-8 வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 7-8 வருஷமாச்சு.
என்ன செத்து குடும்பத்தில 13 ஆச்சு கணக்குல. என்ன செத்து குடும்பத்தில 13 ஆச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு. அரசாங்கம் லோன் வாங்க 8400 லட்சம் தந்தேன்.
அரசாங்க லோனு வாங்க 8400 லஞ்சம் தந்தேன்.
அரசாங்கம் லோன் வாங்க 8400 லட்சம் தந்தேன். 13 வருஷம் கழிச்சு 5 லட்சம் தந்தாங்க. எவ்வளவு தூரம் பத்தியா?
கருபுரு
13 வருஷம் கழிச்சு 5 லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட 92,000 புடிச்சுக்கிட்டாங்க. அட அதுல கூட 92,000 புடிச்சுக்கிட்டாங்க.
மந்திரிக்கு தலைவலியா காலையில இட்லி திங்கவில்லையா.
மந்திரிக்கு தலைவலியா காலையில டிப்பனு திங்க இலையா.
மந்திரிக்கு தலைவலியா ஆப்பிள் ஜூஸ் இறங்கலையா என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியாம்.
ஆத்தி
என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா. நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேக்குறா? இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேக்குறா? ஆள உழுது ஓட்டி நாட்டோரமும் நல்லா போட்டு அப்படி காலத்தில பருவமழை பெய்யவே இல்லை இல்லை. அப்படி கத்தரிக்கா உங்களுக்கு அப்படி கையில எங்களுக்கு நாங்க உழைச்சு உழைச்சு என்ன செய்ய எங்க ஏழை பாடு பெரும்பாடு.
தந்தன கடித்தான் தந்தன கடித்தான்.
மலை உச்சியில பூத்த பிச்சி பூ எங்க நான் கட்டி வச்ச நாத்து கருகுதையா இங்க. மலை உச்சியில பூத்த பிச்சி பூ எங்க நான் கட்டி வச்ச நாத்து கருகுதையா இங்க. ஐயாவு ஆடியஸ் கோடாங்கிப்பட்டி எங்க அண்ணன் சார்பாக 101. அதனைத் தொடர்ந்து MKR அன்பாலயத்துக்காக எம் சாத்தையா தேவர் சிறுவாலையை சேர்ந்த அன்பு உள்ளங்கள் சார்பாக 101.
நான் பேசதான் போறேன்.
அதனைத் தொடர்ந்து
போயிட்டு வா, நீங்களாம் போனா நான் போக முடியும்.
RPR radios Manikkampatti, RPR radios Manikkampatti சேர்ந்த அன்பு உள்ளங்கள் சார்பாக ரூபாய் 501 அம்பளிப்பழுத்து பெருமைப்படுத்தி அன்பு உள்ளத்திற்கு நன்றி, வணக்கம். 300 ரூபா தையக்கூலி வாங்கினேன், ஒரு சாக்கெட்டு பாக்கெட்டு வைக்கல.
நாளைக்கு இந்த டைலரை புரிச்சு பண்ணும்னே.
ஏ அவன் ஏற்கனவே 2 கொலை ஒன்றுவன்.
ஆத்தி நாளே
எங்கடா கூட்டம்?
அண்ணே ஸ்கூலு பெல்ல விட்டுருச்சுண்ணே, எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்கண்ணே.
நான் பாரம்பரியமாக கட்டி காத்து நூலாம்படையை அடித்து வச்சு சுண்ணாம்படிச்ச மதுரை புது மண்டபம் அப்படி இடிஞ்சு போய் கிடக்கிறேன்.
அழுகாதண்ணே, ஃபீல் பண்ணாத, நாளைக்கு வருவாங்க.
இந்த ஆளுக்கு என்னையா உட்காருப்பா, இந்நேரத்தில் உனக்கு ஏதுடா சரக்கு?
இரு இரு இருந்தே சரக்கு அடிச்சியா குருண மருந்து சேர்த்து அடிச்சியா என்ன போததேன். இனிமேல் நம்ம முடிவு பண்ணிட்டோம்டா மணிகண்டா.
ஆமாண்ணே.
எந்த ஊருக்கு நாடகம் பேசும்போது நம்ம ஒரு 4 புல்லை வாங்கி வைக்க சொல்லுவோம். நம்மளும் நிற போதில் வந்தால் தாண்டா இனிமேல் மக்களை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ஆமாண்ணே.
இது சரிப்பட்டு வரலையாடா, நான் என்ன செய்வேன்? மைச்சட்டு மட்டும் சாஞ்சிட்டியாப்பா. எட்டத்தில் கட்டின குழாய போகிறேன் அவருனே வானே போவோம். அங்கிட்டு போய் வெள்ளைப்பூடி வியாபாரமாவது பார்த்து பொழைச்சிக்கிறோம்.
நானும் வரேனே, என்னை அசிஸ்டண்டா சேர்த்துக்கண்ணே.
உனக்கு தீனி நான் போட முடியாதுப்பா. நீ சோழநாத்து திட்டாலும் பரவாயில்ல, சோழநாத்து தூரே திக்கிற மாதிரி இருக்க வேலை அப்படின்னா. நான் வந்திருக்கேனே, என்னை பார்த்தாலே உனக்கு தெரியுமே, பாண்டி கோயிலில் ஏதோ ஆடு உரிக்கிற மாதிரி இருக்கான்னு.
உண்மையிலுமே அப்படித்தானே இருக்க.
நான் சாதாரண ஆளாக்கேன், பெரிய கோடீஸ்வரன் மயன்டா நான்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? கோடீஸ்வரமைனா வீட்டில் இருக்க வேண்டிய நாடகம் என்ன?
உண்மையிலே இப்போ கோடீஸ்வரன் நான் இருந்தால் 100 கிராமத்தை தத்தெடுத்து வாழ வச்சுட்டு போயிடுவேன்டா. கதையில கோடீஸ்வரன் மயன்டா, பேப்பைய மயனே.
அப்படி சொல்லுனே.
எங்கள் அப்பா வேற கேட்டோம்னா நீ லேசா சட்டி இழுத்து விடுவ.
என்னண்ணே சொல்ற?
நம்பிராஜன்
சட்டி இழுக்கவே இல்லை.
சட்டி போட்டிருந்தா தானே.
எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச?
ஏய் அண்ணன் சாதாரண இல்லடா. ஓ உடம்புக்கெல்லாம் லேசு வாசியா ஜவுளி கடையில் எடுக்க முடியுமாடா? 210 சைஸ் யானைக்கு தவிர உனக்கு தரடா.
ஊரே சிரிக்குதுண்ணே.
அப்போ போய் நாட்டுக்குச்சா. எங்க அம்மா பேர் என்ன தெரியுமா?
என்னண்ணே?
நங்கை மோகினி.
என்ன அம்மா அப்பனா சுடுகாட்டில் தான் இருக்குமாண்ணே?
இல்லை சிப்பிங்கர் விளையாடும் சுடுகாட்டில் இருக்குமா. அவங்க ஆத்தா அப்பா இப்படி பேர் வச்சிருக்கா. எங்க அப்பா
என்னண்ணே ஆச்சு? ஏண்ணே அழுகிறிய?
38 வருஷமா நம்ம அப்பா தாண்டா தலைவராக இருந்தார்.
அப்பா தானே தலைவனானாரு.
2 மாசத்துக்கு முன்னாடி ஊர் தலைவர் போட்டி நடந்துச்சு.
ஆ, அப்பா ஜெயிச்சிட்டாரானே.
ஒரு ஓட்டில் அப்பா தோத்து போனார்தான்.
என்னண்ணே சொல்றிய?
காம் கர்த்தாகே ஓட்டுக்கே லாக்கு.
என்ன குச்சு குச்சு கோத்தாகங்கிறீங்களே? 38 வருஷமா ஜெயிச்சவர் எப்படின்னே அப்பா தோத்தாரு கொய்யால?
நீ எதுக்குடா அழுகிற? அவர் எனக்கு தாண்டா அப்பா.
எனக்கு அவர் அப்பா தான்டா.
சரி சித்தி பையனாடா, எத்தனை பேர்ரா அந்த 7 குடிசைக்கு போட்டிக்கு வருவியே? சொத்துக்கு பங்குக்கு வந்து 2 பேரும் கீத்தை கொடிச்சிட்டு போயிட்டாங்க. நம்ம அப்பா ஒத்த ஓட்டில் தான்டா தோத்தாரு. ஏன் அன்னைக்கு எனக்கு நீர் கடுப்பு. அந்த ஒரு ஓட்டு யார் ஓட்டாமன்னு பாலை செம்பு நிறைய பாலை மோந்து வச்சு அதை சத்தியம் பண்ண சொன்னால் அப்பா சத்தியம் பண்ண மாட்டேன்ட்டார்.
ஏண்ணே அப்பா உத்தமர் தானே, சத்தியம் பண்ண வேண்டியதானே?
இவன் தாண்டாவும் அந்த ஒத்த ஓட்டை அடுத்த இவன் சின்னத்தில் போட்டிருக்கேன்.
எப்படிண்ணே அப்பா அப்படி போட்டாரு?
2 பேர் தான் போட்டி ஓட்டாக தலைவருக்கு. அப்பா நின்றது புளிய மரம் சின்னம், எதிர்த்து நின்றவன் மஞ்சனத்தி மரம்.
அப்பா போய் இந்த லப்பர் ஸ்டாம்பு கொடுப்பாங்க ஒரு ஓட்டுக்கு சிலிப்பில் குத்துறதுக்கு, மிஷினு கிடையாதுல்ல.
ஆமாண்ணே. ஆமா.
அந்த சிலிப்பு குத்துறதை தூக்கணுன்னே நம்ம கருப்பனை கும்பிட்டுருக்காரு அப்பா. அருள் பிடிச்சிருச்சு. அருள் பிடிச்சா மங்கு மங்குன்னு ஆடி அங்கிருந்த மைட்டப்பாலாம் உழப்பி ஒரு பொம்பளை மசுரை வேற இழுத்துருக்கேன். அது ஒட்டு மசுராக இருந்து விழுந்து அந்த பொம்பளை மூக்காந்தண்டு அடிபட்டு சாமியை கும்பிட்டு எந்த மரம் சின்னம்னு தெரியாமல் அவன் மரத்தில் குத்தி விட்டான்டா.
ச்சே. அந்த இடத்துல ஏனே அப்பாக்கு சாமி வரணும்.
அப்புறம் மதுரை பஸ் ஸ்டாண்டில் வந்தால் பரவாயில்லையா, ஒத்திக்கிட்டு சாமி எல்லா இடத்துலையும் வரும்டா. உண்மையான சாமியாக இருந்தால் டெல்லியில் டீ சாப்பிட்டு இருந்தால் கூட கிளை சத்திக்கு போட்டு ஆடி வந்துடுவான்டா. அதான்டா சாமி, அதானப்பு. அதனால நம்ம அப்பா ரோசக்காரன்டா. ரோசப்பட்ட அப்பா கயத்தெடுத்து போயிட்டார்
என்னண்ணே சொல்றிய?
மாடு மேய்க்க.
மாடு மேய்க்க தானே?
போயிட்டு கயிறு எடுத்துக்கிட்டு நைட்டு 1 மணிக்கு நம்ம அப்பா தூக்கு போட போயிட்டாருப்பா.
துக்கம் தாங்க முடியாம யானே?
போன ஒரு நிலா வெளிச்சத்தில் கயத்தை பார்த்துருக்காரு. கொண்டு போனது அருணா கயிறை கொண்டு போயிருக்கேன் பேப்பைய. திருப்பி அப்பா வீட்டுக்கு வந்து ஏதாவது கொடுத்து பிடிச்சி ஆகலாமுன்ட்டு குடிச்சிருக்காரு.
ம்.
சாகுவல்ல.
என்ன?
அம்மாவுக்கு இருமலுக்கு வாங்கின டானிக்கையை குடிச்சிருக்கேன்.
ச்சே,
எவ்வளோ சாகுல சோதனை பத்தியா?
பெரிய சோதனை.
சோதனை வந்ததே நாட்டில் சாவாங்க. இவன் சாவுக்கே சோதனையாக இருக்கான்டா.
ச்சே.
சரி நம்ம அப்பா
ஆ.
4:30 மணிக்கெல்லாம்
இப்ப செத்துருவேன், இப்ப செத்துருவேன்.
ஏண்டா என்னடா இவன் இவ்வளோ சந்தோஷப்படுறேன், வந்துருமுடா தீபாவளி வந்துருமுடா, தீபாவளி வந்தால் வெடி ஓட்டுருவோம் போட்டுருவோம் சொன்னது மாதிரி செத்துருவேன் செத்து.
எப்ப என்ன பண்ணாரு 4 மணிக்கு?
4 மணிக்கு போய் கயத்தை போட போய் நின்று அந்த மரத்தை அண்ணாந்து பார்த்துருக்காரு. அந்த மரத்தில் இன்னொருத்தன் தொங்கியிருக்கேன். சாக போகிறவனுக்கு எந்த ஊர்லேயாவது பயம் வருமாடா?
வராதுன்னு.
அதை பார்த்து மிரண்டு ஓடியாந்து கம்மாய் கரையில் விழுந்து இப்போ கோடாங்கி 17,000 செலவு பண்ணி 2 செஞ்சாவை கட்டேன்.
ச்சே.
பேய் குடிச்சு ஆட்டி.
ச்சே. இப்ப அப்பா நல்லா இருக்காரானே?
அப்பா நல்லா இருக்கா, நான் தான் கடன்பட்டு கிடக்கேன். திருப்பி அப்பா 5:30 இருக்கும்டா பொழுது விடிய போகிற நேரம். கயத்தை போட்டு உச்சி கொப்புல இருந்து நம்ம அப்பா
இப்ப செத்துருவேன், செத்தே அவன் இன்னைக்கு செத்துருவேன்.
உச்சி கொப்புல கயத்தை போட்டு குதிச்சிருக்கியா, கொப்போட ஒடிஞ்சு
என்னண்ணே சொல்றிய?
தூக்கு போட்ட மரம் முருங்கை மரத்துல போய்
அட சண்டாளா.
கொப்பு ஒடிஞ்சு இவன் அடிபட்டாலும் பரவாயில்ல, அங்கனே எவனோ வெளியே இருந்துக்கிட்டு இருந்திருக்கேன். அவன் புடதிலேயே விழுந்து அவனுக்கு மூக்காந்தட்டில் அடிச்சு அவங்க ஆத்தா காலையில் வந்துருச்சு 3 லட்சம் கொடுறாரு. அப்பாவுக்கு எப்படியோ அந்த மட கம்பி கிடந்திருக்கு, அது வெதரில் ஊற்றி குடிச்சாப்பா.
அண்ணே, அப்பாவுக்கு கொட்டை போச்சா அண்ணே?
ஏன் போய் போட்டோ எடுத்துட்டு வாவேன்.
போச்சுடா. ஓடியாந்த ரத்தத்தோட ஓடியாந்தவர் என்னைய மகனே மகனேன்றார். என்னப்பான்ட்டேன். தூள் எடுத்துகிட்டு வந்து அமுக்குடான்ட்டாரு. நான் அமுக்கணும் தான் தெரியுது, மிளகாத்தூள்.
அப்போ அது காப்பி தூள் இல்லையாண்ணே? ஐயோ எரிஞ்சிருக்குமே.
ஐயோ, அது பவரான மிளகாத்தூள், அம்மா உரப்பா அரைச்சது.
ஐயோ
காந்ததுன்னு சொல்லிட்டு ஓடி போய் தண்ணி எடுத்து சுடு தண்ணி.
நம்பிராஜனுக்கு வந்த சோதனையாது சத்திய சோதனை.
சட்டி ஓடலப்பா.
எப்படா சட்டி போட முடியும்? நானே போடல, உங்க அப்பா எப்படா போடுவேன்?
சரின்னு அப்பா அம்மாட்ட ஒத்தரம் கொடுக்க சொன்னார்.
அம்மாக்கு ஒத்தனம் கொடுத்தாரா?
ஒத்தரம் கொடுக்க போகும்போது அவனுக்கு
என்னடாச்சு, எது நடந்துச்சா?
அப்படித்தான் அம்மாவை நோக்கியிருக்கேன். அம்மா உலக்கை எடுத்து வெதரில் அடிச்சு,
எத்தனை வாட்டி? ஐயோ.
நீ எதுக்குடா இப்படி குலுங்கி அழுகுற,
அப்பாவுக்கு இப்படி எல்லாம் கஷ்டமா இருக்கு.
உனக்கு நடந்த மாதிரி உணர்றியா?
அம்மா.
சரின்னு அப்பா முத மாதிரி உட்காந்து வெளியே இருக்க முடியாது, புண்ணு 60ன்னு சொல்லி தூர்க்கட்டையை பிடிச்சிட்டே வெளியே இருக்க போயிருக்காரு.
ஆமாண்ணே. ம் சரிண்ணே.
அந்த நேரம் ஒரு 4 வயலுக்கு முயக்கண்ணி கட்டியிருப்பாங்க போல. சுருக்கெல்லாம் விழுகலப்பா, இருங்கப்பா, என்னமோ உங்களுக்கு சுருக்கு விழுந்தது மாதிரி எல்லாருமே இது பண்ணுறீங்களே.
சுருக்கொருக்கும் போயிட்டீங்களா? ஐயோ நம்பிராஜ வாழ்க்கை இப்படி
தூருக்கட்டையை பிடிச்சிட்டு இப்படி வெளியே இருந்திருக்காரு. அவங்க எப்படி மொய புழக்கம் இருக்கு, எப்படி மொய விழுந்துரும்னு போகும்போதே எண்ணெய், கடுகு, மிளகா வத்த, சட்டி, தீப்பெட்டி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
வதக்கி சாப்பிட்றதுக்கு மாட்டினா.
வதக்கி சாப்பிடுறது போய் பார்த்துருக்காங்க.
ம்
ஒத்த கண்ணியை மொய நைட்டு பூரா விழுந்து திரி அத்துட்டு போயிடுச்சு. லேஜா தூத்த விழுந்திருக்கு. தடத்தை பார்த்தே போயிருக்காங்க, எப்படி மொய பக்கத்தில் அந்த கிடக்கும் அப்படின்னு.
ஜஸ்ட் மிஸ்.
அந்த தடத்துலையா நம்ம அப்பா போய் வெளியே இருக்கணும். கருவலுக்குலேருந்து பார்த்துருக்காங்க. ஒரு சின்ன பையன் சொல்லியிருக்கேன், முள்ளலி கிடக்குனேன்னு. அதை ஒரு ஆள் தரங்கிட்ட குத்திரும்னு ஓடி இருக்கேன்.
ஐயோ
ஓடுனா முள்ளள்ளி நகண்டு முள்ளுக்குள்ளே போயிடும் அப்படின்னு ஒரு சின்ன பையன் சீனிக்கல் எடுத்து கவட்டாப்புள்ளியில் அடிச்சிட்டான்.
ஊவா செதறி இருக்கும் என்ன.
ஏன்டா நீ ஏன்டா அது பண்ற?
எனக்கு நினைச்சாவே பதறுதுண்ணே, இங்க வர ஆடுது.
சரின்னு அப்பா அந்த வழியோட வழியாக எனக்கு ஒரு பொண்ணு வாத்துருக்காரு. மானாமதுரை பக்கம் சீனி கறந்த இருக்குல்ல,
ஆமாண்ணே.
அங்கே சோமசுந்தர மக உனக்கு என்ன வேணும்?
சோமசுந்தர மகளா?
ம்
அவர் எங்க பெரியப்பார் மகளனே, எனக்கு தங்கச்சி வேணுமே.
மச்சான்,
அப்ப நம்ம உறவுக்காரன் ஆயிட்டோமா?
அவர் மகளத்தையா மச்சான் எனக்கு பார்த்துருக்கு.
ஆமாங்க, காலைல கூட சாதக நோட்டத்துக்கு பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
மச்சான்.
மச்சான்,
உன் குடும்பத்தில் எனக்கு பொண்ணு வேணாம்.
ஏன் மச்சான்?
உனக்கு இழைச்சவன் இற ஓட முடியாதுடா.
நீ கல்யாணம் பண்ணிடு மச்சான். நான் சோத்துக்கு வரமாட்டேன்.
நீ ஒரு சிப்ப அரிசி சோத்தை திண்டு விட்டு இன்னும் ஒரு உடி விடுங்க தின்னுக்கிட்டே போக முடியுவேன்.
நான் கல்யாணத்தில் அண்டாவை காலி பண்ணிடுறேன் மச்சான், வீட்டுக்கு வரமாட்டேன் மச்சான்.
மச்சான். உங்கள் தங்கச்சி முகரையை நான் பார்த்ததே இல்லை மச்சான்.
இன்னைக்கு திருவிழா கூட்டு வந்திருக்கே.
எதுக்கு பிச்சை எடுக்கவா?
இல்லை மச்சான், உங்களை பார்க்கத்த ஏற்கனவே உங்களை யூடியூப்ல பார்த்துருக்கு நிறையா.
ஐயோ, அந்த ஊருக்கு வந்த நேரம் அந்த ஐயனாரு அந்த 18ஆம் படி கருப்பு அரும்பு குறையக்கூடாது. எனக்கு அழகு வத்த பொம்பளைய வந்து மனைவி ஆக்குற உனக்கு ரெட்டை கடா வெட்டுறேன்டா. ரெட்டை கடாயும் 3:30க்குள்ளே வெட்டிடுவேன்டா. அதுக்கு மேலே வந்தாங்கன்னா ஆம்பளை தண்ணியை போட்டு செவரோட்டிக்கு அடிச்சுக்குவேன்.
மச்சான். உங்க மனசுக்கு என் தங்கச்சி அம்சமா இருக்கு மச்சான். கூட்டிட்டு வரேன்.
பொண்ணு வாக்க கூட்டு வரியா இல்லை கேதத்துக்கு போறியா?
பொண்ணு பார்க்காதாங்க, எம்ஜிஆர் மாதிரி அழகா இருக்கு.
போகும்போது எதுக்குடா அழுகிற?
அழுகலங்க, ஆனந்த கண்ணீர். இப்படி ஒரு மாப்பிள்ளை என் தங்கச்சிக்கு கிடைச்சிருச்சு.
போடா போடா. இவன் வேற சட்டி கலப்பு போட்டு உழுகிற மாதிரியே. இவன் தங்கச்சி எந்த லட்சணத்தில் இருக்கோ பகவானே ரஜன்.
தாலேலா தலேலல்லா.
ஏன் ரிவர்ஸ்லேயே வருது? ஃப்ரண்ட்டு கீழே விழுகாதா?
வெக்கம் வெக்கம்
ஏன் மச்சான்?
மச்சான்.
அது தலை மேலே என்னடா அது காப்புடி வடச்சட்டியை பறக்குற மாதிரி.
பியூட்டி பார்லர் கூட்டி போனாங்க மச்சான்.
ஏன் மச்சான்? இந்த பாடி எங்கனே பார்த்துருக்கனே.
சொப்பனம் கண்டிருப்பிய.
என் காரில் பின்னாடி சீட்டில் ஒரு பாடி இப்படியே தான் வரும்.
என்ன மச்சான் சந்தேகப்படலாமா? அப்படி சந்தேகப்படக்கூடாது மச்சான்.
சந்தேகப்படலாம் மச்சான். உன் தங்கச்சி பாடுவாங்களா?
அருமையா பாடும்.
ஒரு பாட்டு பாட சொல்லுங்க மச்சான்.
நாத்து நடும்போது என் தங்கச்சி தான் பாடும். தங்கச்சி பாடுமா?
பூங்காத்து திரும்புமா,
ராசாவே விரைக்குமா,
ஏன் பாட்ட விரும்புமா,
லேசாக சுருங்குமா,
குச்சு குச்சு ராக்கம்மா என்ன வேணும்?
நீ குச்சியத்தான் நினைச்சு போக வேணும்.
ஏ என்ன மச்சான் நீ சுருங்குமா என்ன பண்ணுமா சொல்ற?
இல்ல மச்சான், பாட்டு வரி தெரியல, அதனால கொஞ்சம்.
இன்னைக்கு வேணாம் மச்சான், புரட்டாசி 7ஆம் தேதி வர சொல்லு. என்ன வளர்த்து வச்சிருக்க, உன்னை அறைய போறேன்.
தங்கச்சி தங்கச்சி மாப்பிள்ளை நீ தளமா பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
பஞ்சு முட்டா சேலை கட்டி
சடக்கு சடக்கு
பட்டு வண்ண லவுக்க ஓட்டு கஞ்சி கொண்டு வாரே மச்சான் குஞ்சனக்கு தர்றாம.
சடக்கு சடக்கு.
இல்ல மச்சான், நீங்க வந்தா கோழி குஞ்சு அடிச்சு தரேன்னு சொல்லுது.
தம்பி தேண்டாட்டு மண்டை அரைஞ்சே வருவேன். என்னடா பொம்பளை வளர்த்து வச்சிருக்க? ஏன் மச்சான் எனக்கு இன்னும் உறுத்துது இந்த காலு, களைக்கோட்டை காலை எங்கனையே பார்த்துருக்கேனே. அதே வளசல் ரிங்கு ரோடு வேகத்தர மாதிரி இருக்கு அந்த கால்.
இல்லண்ணே,
இந்த காலு தான் பல முறை நான் நீட்டி நீட்டி பார்த்துருக்கேன்.
பாக்கு வெத்தலை மாத்தணும் மச்சான் என்ன.
டேய் போயிருங்கடா, குடும்பத்தோட பெட்ரோல் கொண்ட வீசிடுவேன். என்ன மச்சான் உங்கள் தங்கச்சி உங்கள் மடுவே பிடிக்குது?
அது அப்ப எப்ப
அண்ணே
முகத்தை காமிக்க சொல்லுங்க மச்சான், படபடன்னு வருது.
தங்கச்சி தங்கச்சி மாப்பிள்ளை உன்னைய பார்க்க ஏங்குறாருமா.
அண்ணே உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன்.
ஐயோ தங்கச்சி,
நீங்கள் ரெண்டு பேருமே புழைங்கிக்கங்க.
இல்லம்மா மச்சான், நாங்க அவ்வளவு பாசமா இருப்போம். ஒரு தட்டுல தான் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
ஏங்க இது என்னங்க புத்து மாதிரி வளர்ந்து கிடக்கு? கரையாம்புத்தா
இல்ல மச்சான், உங்களை பார்க்க முறுக்கு மிச்சரு பிஸ்கட் எடுத்து வந்திருக்கு.
அதுக்குள்ளேயே வச்சு வரும்.
அப்பதாங்க நீங்க ருசியா சாப்பிடுவீங்கன்னு.
ஏய் உன் தங்கச்சியா இல்லை மண்ணுளி பாம்பாடா?
என்ன தங்கச்சியே பார்க்கல, அதுக்குள்ள என்ன மச்சான்?
அந்த பார்த்துட்டேன், இங்கே பாருங்க.
தங்கச்சி
வாங்க மச்சான் வாங்க, அந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான் வாங்க. உப்பில்லாத பத்திய காரு.
பாட சொல்லுங்க மச்சான், எனக்கு பத்துக்கிட்டு வருதடா அவங்க நினைச்சேன்.
போ மச்சான், வெக்க வெக்கமா இருக்கு மச்சான்.
ஏ
ஐயோ அண்ணே,
பாட சொல்.
உப்பில்லாத பத்திய காரு ஊறுகாய பார்த்தா நான் தொண்டனை கேட்டேன்.
தொண்டனை காணா மாடு தாவணியில் உன் ஜோலியை முடிச்சு போடுறே.
ரெண்டு பேர்த்தையும் ஜோடியா பார்க்கும் போது
எப்படி இருக்கு, எப்படி எப்படி இருக்கு?
எம்ஜிஆர் சரோஜா தேவி மாதிரி.
ஏலே ஏலே போடா, பட்டப்பாடில் பசுமாடு தெரியாவே. இந்த நாடகம் பார்க்குற ஆம்பளைகளுக்கு வந்த சோதனை இது. முகத்தை பார்த்துட்டு போனீங்கன்னா இன்னும் 37 நாளைக்கு உங்கள் பொண்டாட்டி நினைப்பே வராது.
ஏன் நினப்பா இருக்குமா மச்சான்?
அவங்க கஞ்சி குடிக்கும் போது கூட நல்லா அம்பு குட்டி 8 நாளாக இறதிங்காத மாதிரி இருக்கே உன் முகரை. சரி விடு, நாட்டில் எப்படி பொம்பளை கிடைக்காம.
தங்கச்சி அப்படிலாம் இருந்தா மச்சான் கரெக்ட் ஆக மாட்டாரு. மச்சானுக்கு ஒரு இங்கிலீஷ் புத்தகத்தை கொடுமா, கரெக்ட் ஆயிடுவாரு.
ஐயோ நீ சொன்னீங்கன்னா
உதட்டோட உதடா வச்சு ஏன் மச்சானுக்கு முத்தத்தை கொடுக்கணும்.
ஏய் போடா.
அண்ணே, நீ சொன்னீங்கன்னா மச்சானுக்கு பொத்து பொத்துன்னு முத்தம் கொடுக்கும்.
தங்கச்சி நான் புடிச்சிட்டேன்.
எது
தங்கச்சி
என்ன மச்சான் அப்படி மாமா மயனே?
நீ முத்தம் கொடுக்க, நான் போய் காலையில் தையல் போட. கண்ணே, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன மச்சான் சொல்றீங்க?
இறச அடிக்காம போக மாட்டாங்கிட்டு அத்தி கேர்பனுக்கு பதிலாக குண்டு ஊசி வச்சு கொண்டுட்டாங்களே. கண்ணே வளர்மதி வாடா.
என்னங்க கூப்பிட்டீங்களா? யார் இவ?
இவ வேற போண்டா வர்றவன் போல மாதிரி.
சரி, இவ யார் இவ?
நீ எனக்கு இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா மூத்த தேவடியா,
ஆ என்னது?
மூத்த வடியா
ஆமா, நான் மூத்ததை
ஏண்டி ஏன் புருஷன் தான் உனக்கு கிடைச்சிச்சா?
ஒட்ட புடிச்சு அறுத்து புருவி அறுத்து நாக்க அடக்கி வச்சு பேசணும்.
நான் ஒட்ட பிடிச்ச அறுத்துருவேன் அறுத்து. நீ நாக்க அடக்கி வச்சு பேசுறீ.
நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்.
நான் கல்லனாலும் கரு புள்ளனாலும் புருஷன் இருக்கேன். ஏண்டி எடுவட்ட முண்டா, ஏன் புருஷன் தான் உனக்கு கிடைச்சதா?
சுமிதா.
என்னடா சுனிதா,
அதான் தந்துட்டியா.
என்ன சுமிதா சுமிதான்னு
வேற பொம்பளை கிடைக்கலையா உனக்கு?
ஐயோ ஒரு ஜனமே பாக்குது.
ஏன் எனக்கு என்னடி வரத்த? எனக்கு என்ன வரத்த? என் காலில் வரத்தனா, இல்ல என் கையில வரத்தனா, இல்ல என் மண்டையில வரத்தனா?
ஏன் என்ன அழகுடி. ஏண்டி
என்ன மைய வச்சாலும் மருந்து வச்சாலும் என்னை தள்ளி தள்ளி விடுறேடா.
என்ன மறந்து வச்சு என் புருஷனை மயக்கனால தெரியல.
அம்மா தங்கச்சி, உன் மானம் போதுமா?
ஐயோ மச்சான்,
இழுப்பு வந்து போகட்டும். என்னைய விட இன்னொரு பொண்ணு கேட்டுச்சுல,
இருவருக்கும் சண்டை வேண்டாம்.
என்ன சண்டை வேணும்? மரியாதை கட்டு போயிடும். உன் மானத்தை காத்துல பறக்க விட்டு.
ஐயோ தங்கச்சி,
ஏன்னா உன் தங்கச்சி கட்லாம் எனக்கு தூண்டி விடுறாளா? ஏய் புவனேஸ்வரி, இந்த பேரை வச்சு நான் முத செருப்புட்டு அடிக்கணும்டா. புவன்.
போனா கோவப்படாதம்மா. பூ
ஏ என்னடா
பூ
புவனா கண்ணே, தயவு செஞ்சு உன் கடமாட்டு மடுவை மட்டும் காட்டாத.
பூ
உன் முகரைக்கு எவன்டா அந்த தங்க கலர் ஜாக்கெட் எடுத்து கொடுத்து?
நான் தான் எடுத்து கொடுத்தேன்டா.
அந்த முகரை கூட நீ விடல பாரு.
எப்போ ஏமச்சான் உன் தங்கச்சியை தொடும் போது இப்பயே அரிக்குது ஏமச்சான்.
குளிச்சு 9 நாள் ஆச்சு. ஐயோ மச்சான், என்ன மச்சாச்சு?
அரிக்குதா உண்மையிலேயே?
என்ன மச்சான் துடிக்கிறீங்க?
தங்கச்சி தங்கச்சி,
அம்மா
அதுக்குள்ளேயே மணி ஆயிடுச்சு.
போவோமா ஊர்கோலம்.
பூலோகம் எங்கேங்கோ ஓடும் யாரோ பாடும் காணனூரோ காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் அரண்மனை எனக்கு தெரையில நடப்பது நடக்குமா பணி விட்டு விட்டு வெளி வெளியில உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா?
அடுக்குமா அரமனை கொடுக்குமா?
குளி குளி அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசைய சிலு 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 எங்க இருக்கும் காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா?
குடிசைய விரும்புமா? அடிக்குமா கிடைக்குமா?
பழகி போல உன் வீடு மலையில பள்ளம் மேடு வரப்பு மேடு வயலோரம் மறந்து போவேன் பாரு.
லம்மேடு பறந்து போவேன் பாரு, அதிசயமான பெண்தானே,
அதிசயமான புது சுகம் தேடி வந்தேனே இவள் அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி
தானே புது சுகம் தேடி வந்தேனே.
போவோமா ஊர்கோலம்.
கொட்டுகிறேன் இவையும் எட்டு கட்டு குருவி மடடா அதிசயம் கற்பனையில் மிதக்குது கண்டதையும் ரசிக்குது இதில் ஒரு சுகம் ரத்தினங்கள் தெரிக்குது முத்து மணி ஜொலிக்குது நடத்திடும் நதியிலே உச்சந்தல சொல்றது உள்ளுக்குள்ள மயிலுது எனக்கும் புரியல.
ஓ நதியிலே
கவிதை பாடும் காவேரி ஜதிகள் கேட்டு ஆடும் அணகுநூறு போட்டாடும் அடங்கிடாமல் போதும் போதும் உன் பாட்டு புறப்பட போறேன்.
ஏறி சதிய கேட்டு ஆடும் அடங்கிடாமல் ஓடும். போதும் உன் புறப்பட போற நிப்பாட்டு.
அண்ணா அண்ணா வணக்கம் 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 வணக்கம்.
டாடி டாடி டீ குடுக்குறீங்களா?
என்னண்ணே இது? யாருண்ணே இது?
ஊத்தி ஊத்தி கொடு.
மாட்டு தாவல கிலோ 3 ரூபாயின்ட்டாங்க, ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ ஒரு கிலோவா இது? பார்த்தா அப்படி தெரியல, காக்கில மாதிரி இருக்கு.
அட ஊத்தி வாங்குறது
அதுதான் உன் நாத்துனா.
நாத்தனாவா?
ஏஜென்ட் ஊத்தி
என்னால ஏத்துக்க முடியாது.
நானே ஏற்றுக்கிட்டு எப்படி ப்ரெஷர் மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
பிரஷர் ஏத்துக்கிட்டு பிரஷர் மாத்திரை போறியா? ஆமா, இதெல்லாம் நீ ஏத்துக்கிட்டா பிரஷர் மாத்திரதே போடணும்.
நாத்துனாதே வேணும். நீங்க
எப்படி சொல்றீங்க நாத்தனா?
தூக்கி போட்டு ஏத்துனா.
ஏய், உனக்கு அம்புடுத்தியா மரியாதை. என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காவ?
அன்னைக்கு நெல்லு மூடையை தூக்கி போட்டு ஏற்றுனேன்.
அத சொல்றாங்களா?
அது அங்கே கீழே கிடந்துச்சு, இதை ஏற்றிட்டேன்.
அப்படியா? கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
முடிஞ்சிருச்சுமா எல்லாம்?
முடிஞ்சிருச்சா?
மாசமா இருக்குமா?
ஐயோ அண்ணா என்னால ஜீரண அண்ணா என்னால
மச்சான், என் தங்கச்சி முழுகாம இருக்கா, சந்தோஷமான விஷயம் மச்சான்.
ஏன் அது ஓ தங்கச்சியா? ஏன் சொல்லவே இல்லை. என்னென்ன என்னென்ன அந்த ஆள் தங்கச்சியா?
மச்சான்
ஆமா,
ஐயோ என் மனசுக்கு அப்படியே குளுத்து போச்சு என் மனசு மச்சான். வளகாப்பு வீட்டுல போமா கோயில்ல போமா மச்சான்?
சுடுகாட்டில் வை
ஏன் அப்படி சொல்ற?
போத்தா. அதுக்கு பிறந்தாலும் வெள்ளாட்டம் முழுக்க ஜெயிச்சிலையும் இருக்கும்.
என்னென்ன இப்படி? அப்ப இந்த பிள்ளை என்ன பண்றது?
இது கிடமாட்டில் விட்டுரு.
ஏனே ஏய் ஏன இந்த பிள்ளை இது இந்த பிள்ளை நீ எங்கிட்டாவது நல்லதை எடுத்து கூட்டிட்டு போலாம். அந்த பிள்ளை வீட்டுல வச்சிருந்தாலே விருந்தாடி வர்றவங்க கூட வர மாட்டேன். ஏனே எப்படி?
இப்போ நம்ம 4 வருஷமாக கரண்ட் புல்லு மட்டும் கட்டலை.
ஏனே எப்படி கரண்ட் பில்லு கட்டாம இருக்க?
அது வீட்டுக்கு முன்னாடி இருந்திருக்கு. கரண்ட் புல்லு குறிக்க வந்தாலும் மிரண்டு ஓடி
ஐயோ இது வேறயா?
எவ்வளவு அழகு.
நல்லா ஆடி பாடியா இந்த வயசுல உணர்ச்சியா?
அதானே கேக்குறேன். ஹலோ
பார்த்துட்டு போய் காலையில மாட்டுத்தாவணில் பறிச்சு எழுத போய்.
சரிண்ணே, அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஆடுறீங்க. பறவை வரட்டுமா?
ஆமா, பறவை வெட்டுவோம்.
ஏய் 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 அடியே, பறவை நான் விரட்டணும், நீங்க ஆடணும். நான் என்ன பண்ணுவேன் அண்ணே?
ஏத்தா,
என்னை எப்படி மாத்திட்டானே?
எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்தேன் பிறந்தான ஒப்பு வைப்பாளடா?
அலலோம் அலலோம் அலலோ சாலலமே.
அலலோ அலலோ அலலம் சோலோலமே
அண்ணங்களா தரகளா அழகான பச்சிகளா, அண்ணங்களா தரகளா அழகான வட்டமிடும் பறவைகளா,
பச்சைகளா போடு. ஏ இந்தா ஏ இந்தா
வட்டமிடும் பறவைகளா, வான்பறகு குருவிகளா, அலலோ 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 சாலோலமே சாலோலமே.
சோ சோ சோ.
போக மாட்டேங்குது.